அன்பான நேயர்களை, விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பாராளுமன்றத்தினுடைய இன்றைய அமர்வின் போதும் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியநா வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மிக முக்கியமாக இன்றைய தினமும் ஒரு பேசுபொருளை உருவாக்கிவிட்டிருக்கிறார். இவர் இருந்த இடத்தில் பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்டார். இவர் இருக்கும் இடம் எல்லாமே பிரச்சனை தான் என்பதுதான் பதில். அதாவது பிரச்சனைகள் இவரை தேடி வருவதில்லை, இவர் பிரச்சனைகளை தேடி போகிறார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். வந்த நாளிலிருந்து பாராளுமன்றத்தில் அடிதடிதான், கைகலப்பு தான். இன்று நேற்று நேற்று முதல் ஆரம்பித்த புதிய சர்ச்சை, அதாவது எவ்வளவுதான் அடுத்தவர்களோடு இழுபறிகளை வைத்துக் கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருவரோடு ஏதோ ஒன்றை செய்து கொண்டுதான் இருக்கிறார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு சம்பவம், அதாவது நேற்றைய தினம், நேற்று முன்தினம் சர்வதேச மகளிர் தினம் இடம்பெற்ற நாளிலிருந்து இது பேசப்படுகிறது. அதாவது இலங்கையிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு இருக்கக்கூடிய விவாக மற்றும் விவாகரத்து சட்டம் நீக்கப்பட வேண்டும் அல்லது மறுசீரமைக்கப்பட வேண்டும் அல்லது அதிலே தவறுகள் இருக்கின்றன என்ற ஒரு கருத்தையும், அதே போல அதை இவ்வளவு நாகரிகமாக அவர் குறிப்பிடவில்லை. அதே போல இலங்கையினுடைய முஸ்லிம்கள் சிறுவர் துஷ்பிரயோக திருமணங்களை செய்கிறார்கள், இஸ்லாம் என்ற ஒரு விடயத்தையும் அங்கு இழுத்து அவர் பேசியிருந்தார். இவைகள் மெதுவாக கடந்து செல்லக்கூடிய விடயங்கள் அல்ல. உண்மையில் பாராளுமன்றத்தில் இது தொடர்பிலே பேசியவர்கள் ஒரு சிலர், முஸ்லிம் ஆளும் தரப்பினுடைய பிரதி அமைச்சர் முனீர் மௌலவி அவர்கள் இது தொடர்பிலே பேசியிருந்தார். தெரிந்ததை பேசுங்கள், தெரியாததை பற்றி பேசாதீர்கள், அமருங்கள் என்று ஒரே வார்த்தையில் கூறி அமர வைத்திருந்தார். அதேபோல் எதிர்க்கட்சியினுடைய சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக ஹிஸ்புல்லா மற்றும் இன்னும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிசாம் காரியப்பர் உள்ளிட்ட இன்னும் பல பாரா இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், இப்படி பலரும் தங்களுடைய எதிர்ப்புகளை தெளிவாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் உண்மையில் ஆளும் கட்சியினுடைய இதர முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்தார்கள் என்ற கேள்விக்கு பிறகு வருவோம். ஆனால் அர்ச்சுனா உண்மையில் எது தேவையில்லையோ அதை தேவையாக கருதுகிறார் என்பதுதான் ஒட்டுமொத்த கேள்விகளுக்குமான ஒரு சுருக்கமான விடை. என்றாலும் முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டம் தொடர்பில் அவருக்கு என்ன தெரியும் என்ற கேள்வியை முதலில் கேட்க வேண்டும். முதலில் எங்களை போன்ற ஊடகவியலாளர்களிடம் அவர்கள் சிக்குவதில்லை, அதுதான் மிக முக்கியமானது. இங்கே சமூக ஊடகவியலாளர்களிடம் போய் அங்கங்கே கருத்துக்களை சொல்லிவிட்டு வருவது, இப்படி இதனால் தான் இவர்களை போன்றவர்கள் சமூகத்தில் இன்னும் பேசப்படுகிறார்கள். இல்லாவிட்டால் கேட்கின்ற கேள்விகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பதில்கள் அவர்களிடம் இல்லை. முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம் என்பது முஸ்லிம் தனியார் சட்டத்தின் மிக முக்கியமான ஒரு விடயம். அதாவது ஒவ்வொரு சமூகத்திற்கும் இலங்கை இலங்கை என்பது ஒரு நாடு, ஒரு தேசிய கொடி, ஒரு அரசலட்சணை, எல்லாம் ஒன்றுதான். ஆனால் சில சில சமூகங்களுக்கு இலங்கையினுடைய அரசியல் யாப்பிலே சில தனியார் சட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் சிங்கள மக்களை எடுத்துக்கொண்டீர்கள் என்றாலும் கண்டி மக்களுக்கு வேறு சட்டம் ஒன்று இருக்கிறது. அங்கே அது சம்பிரதாயபூர்வமாக கொடுக்கப்பட்டது. முஸ்லிம்களுக்கு தனியார் சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன என்றால் சில மார்க்க ரீதியான விடயங்களை அணுகுவது அவர்களுக்கு அதற்கான அறிவுகள் இல்லாமை காரணமாக பிற சகோதரர்களுக்கு அதனை மார்க்க ரீதியாக தீர்த்து கொள்வதற்கான அனுமதி சட்டத்தோடு இணைந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமானது ஒன்றுதான் இந்த விவாகம் மற்றும் விவாகரத்து சட்டம் என்பது. இதில் முஸ்லிம்கள் அல்லாத மற்றவர்களுக்கு தெரிந்த ஒரே ஒரு விடயம் விவாகரத்து என்றால் தலாக் என்பது. அப்படித்தான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். விவாகரத்து என்பது முஸ்லிம்களை பொறுத்தளவில் பெண்களுக்கு கோர முடியாது, ஆண்கள் மட்டும்தான் ஒரு தலைபட்சமாக அவர்களுக்கு மட்டும்தான் அதில் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது போன்ற ஒரு மேலோட்டமான பார்வை அவர்களுக்கு இருக்கிறது. அது அவர்களுடைய புரிந்துணர்வு. ஆனால் விவாகரத்து என்பது தலாக் மட்டுமல்ல, விவாகரத்தில் இன்னும் நிறைய விடயங்கள் இருக்கின்றன. தலாக்கில் தலாக் ஒரு வகை மட்டும்தான் விவாகரத்திலே. அதில் ஃபஸ்கு இருக்கிறது, கொல்லவு இருக்கிறது, இப்படி பல தரப்பட்ட பரிணாமங்கள் அந்த விவாகரத்து என்ற வசனத்திற்குள் பல வகை பிரிவுகள் இருக்கின்றன. ஒரு ஆடவனுக்கு விவாகரத்து செய்கின்ற உரிமை எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதனை ஒத்த உரிமை ஒரு திருமண பந்தத்திலிருந்து நீங்கிக் கொள்வதற்கான சம்பூரணமான உரிமை ஒரு பெண்ணுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் திருமண வாழ்க்கையை தொடர முடியாத பட்சத்தில் தானாக முன்வந்து விவாகரத்து கோருவதற்கான உரிமை அவருக்கும் இருக்கிறது. ஆனால் சில சில நியதிகள் இருக்கின்றன விவாகரத்து என்றால் இறைவன் அனுமதித்தவற்றில் இறைவன் மிக வெறுத்த ஒரு விடயம் என்றால் அது விவாகரத்து தான். அது மிக முக்கியமானது. ஆகவே தலாக் என்ற ஒற்றை வசனம்தான் விவாகரத்து என்று யாராவது கருதுவார்களாக இருந்தால் அது அவர்களுடைய புரியாமை. அதனை தெரியாமை என்று சொல்லிவிட முடியாது, அது புரியாமை. ஏனென்றால் தெரியாது என்று இந்த உலகத்தில் இந்த காலத்தில் எதையுமே சொல்லிவிட முடியாது. தேடி படித்து பார்ப்பதற்கு எத்தனையோ இடங்கள் இருக்கின்றன. ஆகவே இது பற்றி தெரியாவிட்டால் பேசாமல் இருப்பது என்பது எல்லோருக்கும் உசிதமானது. ஏனென்றால் சில உதாரணமாக இஸ்லாத்தினுடைய பாக பிரிவினை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அதை இலகுவாக மேலோட்டமாக பார்த்து பேசிவிட முடியாது. அதில் நிறைய உபபிரிவுகள் இருக்கின்றன. அதனை ஆழமாக விளங்கினால் மட்டும்தான் அதை பற்றி பேசலாம். சில விடயங்கள் இருக்கின்றன, மேலோட்டமாக பார்த்து பேசி தீர்வு காண முடியாது. அவைகளை ஆழ்ந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால்தான் அதற்கான உண்மையான தீர்வுகள் கிடைக்கும். இப்படிப்பட்ட சூழலிலே பாராளுமன்றத்தில் அர்ஜுனா மிக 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 கேவலமாக ஒரு மார்க்கத்தினுடைய அதாவது அந்த மார்க்கத்தை நிந்தனை செய்கின்ற வகையில் பேசியமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, சகித்து கொள்ள முடியாது. இதுவே ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு மதத்தை இன்னும் ஒரு வழிகாட்டலை பேசியிருந்தாலும் அதனையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தங்களினுடைய வரையறைகள் பற்றி அடுத்தவர்களை விட தங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஆகவே சிறுவர் திருமணங்கள் என்பது இஸ்லாத்தில் எங்குமே குறிப்பிடப்படவில்லை. அர்ஜுனா குறிப்பிடுவதைப் போல அர்ஜுனாவினுடைய அநாகரிகமான வார்த்தைகள், அவருக்கு சிங்கள மொழி சரியாக வராது என்றால் தமிழ் மொழியில் பேச வேண்டியது தானே, சிங்களத்தில் ஏன் அதற்கு தேவையற்ற வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்த வேண்டும்? ஹிஸ்புல்லா என்ற பாராளுமன்ற உறுப்பினரினுடைய தனிப்பெயர் ஹிஸ்புல்லாவாக இருக்கலாம், ஆனால் அதன் அதனுடைய அர்த்தம் ஹிஸ்புல்லாஹ் என்பது அது மிகப்பெரிய ஒரு அர்த்தத்தை கொடுக்கின்ற ஒரு அரபு மொழி. இறைவனுடைய, அதாவது இறைவனுடைய திருநாமங்கள் சேர்ந்து வருகின்ற பெயர். அதனை தர்க்க ரீதியாக வேறு பிரித்து அதனை எள்ளி நகையாடியார் சம்பவம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருந்தது. அது மிக கண்டிக்கத்தக்கது. ஹிஸ்புல்லா என்ற தனி மனிதன் தொடர்பில் எங்களுக்கு வேறு கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் அந்த பெயரை பற்றி அவர் அவர் கேலியாக பேசுவதற்கு இடம் கொடுத்து பார்த்து கொண்டிருக்க முடியாது. அதே போலத்தான் இன்னும் ஒரு விடயத்தை இங்கு குறிப்பிட வேண்டும். நிசாம் காரியப்பர் இதன் போது பல தடவைகள் பாராளுமன்ற சம்பிரதாயங்களை குறிப்பிட்டு, பாராளுமன்ற வரப்பிரசாதங்களை குறிப்பிட்டு ஹன்சார்டிலிருந்து நீக்கப்பட வேண்டிய விதிமுறைகள் தொடர்பில் தொடர்ந்தும் வலியுறுத்தினார். மிக பாராட்ட வேண்டிய ஒரு விடயம் என்றால், பாராளுமன்றத்திலே இது போன்ற புத்திஜீவிகள் இருக்கின்ற பட்சத்தில் தான் சில மடமைத்தனமான இது போன்ற புல்லுருவிகளை இனங்காட்டிக் கொள்ள முடியும். எனவே சிலர் மனோரீதியாக உணர்வு ரீதியாக தூண்டப்பட்டு சில விடயங்களை முன்வைக்கலாம். ஆனால் அறிவு ரீதியாக சில விடயங்களை நோக்குகின்ற போது மிக கேவலமாக இருக்கிறது இது போன்ற விடயங்கள். ஏனென்றால் அவர் ஒரு இடத்தில் குறிப்பிடுகிறார், இஸ்லாம் இஸ்லாம் என்ற போர்வையிலே சிறுவர் திருமணங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று. உங்களுக்கு தெரியுமா, இஸ்லாத்திலே திருமணம் செய்வதற்கு சில நிபந்தனைகள் இருக்கின்றன. ஒருவர் வயதுக்கு வந்துவிட்டார் என்பதற்காக அவருக்கு திருமணம் செய்வதற்கான வழிவகைகள் இஸ்லாத்தில் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. இஸ்லாத்தில் என்ன சொல்லப்படுகிறது? உங்களுக்கு தகுதியும் அதற்கான நேரமும் இருந்தால் தான் திருமணம் இஸ்லாத்தில் உங்களுக்கு செய்து கொள்வதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி? பருவமடைந்ததாக இருக்க வேண்டும் என்பது எல்லோரும் தெரிந்த விடயம். அதனை தாண்டி உங்களுக்கு உள ரீதியான உடல் ரீதியான பலம் இருந்தால்தான் நீங்கள் திருமண வாழ்க்கைக்கு செல்லுங்கள் என்பது இஸ்லாத்தினுடைய வழிகாட்டல். நீங்கள் பதினெட்டு வயதை பூர்த்தியாகிறீர்கள் அல்லது உங்களிடம் வசதி இருக்கிறது அல்லது உங்களிடம் ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதற்காக திருமண வாழ்க்கையில் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற எந்த நியதியும் இஸ்லாத்தில் கிடையாது. உங்களால் முடிந்தால் நீங்கள் திருமண வாழ்க்கை வாழுங்கள், அல்லாவிட்டால் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காக நோன்பிருங்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய வழிமுறை. அதனை விட்டுவிட்டு எங்கோ ஒருவர் எப்போதோ ஒன்றை செய்தார் என்பதற்காக அது இஸ்லாம் செய்து காட்டிய விடயமாக இருக்காது. ஹிந்து மதத்தை பின்பற்றுகின்ற ஒருவர் ஏதோ ஒரு தவறு செய்கிறார் என்பதற்காக அது இந்து மதம்தான் சொன்ன தவறு என்று யாராலும் சொல்ல முடியாது. பௌத்த மதத்தைச் சேர்ந்த ஒருவர் செய்கின்ற தவறினால் அது பௌத்த மதம் சொன்ன தவறு என்று யாராலும் சொல்ல முடியாது. அப்படியானால் இஸ்லாத்தை பின்பற்றுகின்ற ஒருவரும் மனித குணங்கள், மனித இயல்புகள் தவறு செய்பவன் என்ற அடிப்படையில் ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு தவறை செய்திருப்பான். அதற்காக அந்த தவறை இஸ்லாம் தான் செய்ய சொன்னது என்பது போல் மாற்றினத்தவர் சொல்வதாக இருந்தால் அதனை எங்கனம் ஏற்றுக்கொள்ள முடியும்? இதனை புரிய வைக்கின்ற அளவுக்கு ஒருவர் அந்த இடத்தில் இருந்தாரா, இருந்தும் அவருக்கு புரிய வைக்க முடியவில்லை என்பது நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம்.
எனவே அன்பான நேயர்களே, இஸ்லாத்திலே சிறுவர் துஷ்பிரயோகங்களுக்கு இடமே இல்லை. அண்ணலார் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மிகப்பெரிய ஒரு வார்த்தை, உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த தர்மம், சிறுவர்களுக்கு அன்பு காட்டுங்கள், பெரியவர்களை மரியாதை செய்யுங்கள். இது வார்த்தை பிரயோகத்தில் ஒரு சிறு வார்த்தை தான் என்றாலும் கூட அது அப்படி கிடையாது. அது என்ன கூறுகிறது? சிறுவர்களுக்குரிய உரிமைகளை பேணுங்கள். அன்பு காட்டுங்கள் என்றால் என்ன? சிறுவர்கள் தவறு செய்வார்கள், சிறுவர்கள் சிறுமைத்தனமையான விடயங்களை செய்வார்கள், அதனையெல்லாம் கண்டுகொள்ளாதீர்கள். அது சிறுவர்களுடைய இயல்பு. அவற்றை மன்னித்து அன்பு காட்டுங்கள், அவற்றை சொல்லிக் கொடுத்து அன்பு காட்டுங்கள், வாழ்க்கையை சொல்லிக் கொடுங்கள். இந்த பருவத்தில் சென்று திருமணம் செய்யுங்கள் என்று இஸ்லாத்தில் எங்கும் சொல்லவில்லையே. இஸ்லாம் என்ன சொல்கிறது? பருவம் அடைந்து, ஏனென்றால் இஸ்லாத்தினுடைய பல்வேறு அடிப்படை விதிகளுக்கு இந்த இரண்டு விடயங்கள் பொருந்தும். ஒன்று பருவம் அடைந்திருத்தல், இரண்டாவது சித்த சுவாதீனமாக இருத்தல். இந்த இரண்டு விடயங்களுமே பல விடயங்களுக்கு அடிப்படை. இஸ்லாத்திலே நீங்கள் பல முக்கியமான அடிப்படை கடமைகள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அதில் பருவமடைந்திருத்தல், அதே போல சித்த சுவாதீனமாக இருத்தல் என்பது அடிப்படை. திருமணத்துக்கும் அதுதான். இஸ்லாம் சொல்லவில்லை நீங்கள் பிள்ளைகளை பெற்றுவிட்டால் பத்து வயது ஒன்பது வயதில் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று. உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? அது உடல் தகுதியா, உள தகுதியா? அப்போது அதற்கான அனுமதி கிடைக்கிறது. அதனை தவறாக புரிந்து கொள்வதனால் இஸ்லாம் தவறாக வழிகாட்டிவிட்டது என்று யாராலும் சொல்ல முடியாது. இஸ்லாம் எங்கும் வழிகாட்டவில்லை தவறுதலாக. வழி தவறுதலாக பின்பற்றி சென்றவர்கள் அல்லது ஒரு சிலர் அது தங்களினுடைய அறிவுக்கு எட்டிய விதத்தில் புரிந்து கொண்டதனால் ஏற்படுகின்ற விளைவுகளுக்கு இஸ்லாம் பொறுப்பாகாது என்பதனை விளங்கப்படுத்த வேண்டிய இடம் நம் மத்தியில் இருக்கிறது. அதனை செய்ய வேண்டிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். எனவே அன்பானவர்களே, இந்த வைத்தர் அர்ச்சுனா என்பவர் இந்த விடயத்தில் மாத்திரம் பேசியவர்கள். அதில் அவர் மிக இன ரீதியாக அவர் பேசிய வார்த்தைகள் என்ன? சிங்கள மொழியிலே பேசுகிறார் என்று சிங்கள ஊடகங்களில் இந்த சகோதர மொழியிலே இன்றைய செய்திகளிலே செல்லும். ஆகவே தன்னை பற்றி காழ்ப்புணர்வோடு இருக்கக்கூடிய சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் மத்தியில் தான் இன்று ஒரு வீரனாக மாறலாம். ஏனென்றால் இஸ்லாத்தை விமர்சித்து விட்டேன் அல்லவா, ஆகவே சிங்கள மக்கள் என்னை தங்களையில் தூக்கி கொண்டாடுவார்கள், ஆகவே அதற்காக நான் இதை பேசுகிறேன். இதுதான் உண்மையான விடயம். இதைத்தான் அவர் செய்தார். என்னால் அவருக்கு சிங்கள மக்கள் மத்தியிலே, சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் மத்தியிலே அவ்வளவு நல்ல வரவேற்பு கிடையாது. அவரை பைத்தியக்காரர் என்றுதான் அழைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இப்படிப்பட்ட ஒரு வித விடயத்தை பேசிவிட்டேன் என்றால் எனக்கு இருக்கக்கூடிய காழ்ப்புணர்வுகள் நீங்கிவிடும் என்று அவர் எண்ணினாரோ என்னவோ. இறைவன் மிக அறிந்தவன். அவருக்கு நான் நேர்வழி இறைவன் கொடுக்க வேண்டும். அதற்கான பிரார்த்தனைகள் நாங்கள் செய்வோம். அது ஒன்றுதான் நமக்கு செய்ய வேண்டிய விடயம். அடுத்து இன்னும் ஒரு விடயம், நீங்கள் எவ்வளவு தூற்றினாலும் உங்களை விட மிகப்பெரிய தூற்றாளர்கள் இருந்த காலத்தையும் தாண்டித்தான் இஸ்லாம் வளர்ந்து வந்திருக்கிறது என்பதனை மனதில் கொள்ளுங்கள். உங்களை விட இஸ்லாத்தை தூற்றியோர் எண்ணில் அடங்காதவர்கள் வரலாற்றில் இருந்தார்கள். உங்களை விட.
ஆனால் அவர்கள் எல்லோரும் இறுதியிலே அடைக்கலம் தேடியதும் இஸ்லாத்திடம்தான் என்பதுதான் மிக முக்கியமானது. எனவே இறைவன் அவன் வழிவகுத்த வழிநெறியை நீங்களாக புரிந்து கொண்ட ஒரு விதமூடாக அதனை செய்வதற்கு சொல்வதற்கு முனைந்தீர்கள் என்றால் அதன் தாற்பயம் புரியாத ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழமான ஒரு வேரிலே நீங்கள் கை வைத்திருக்கிறீர்கள். அதை தெரிந்து கொண்டு பேசுங்கள், தெரியாது விட்டால் மௌனமாக இருங்கள். ஒரு மனிதன் மீது வெறுப்பு வருகின்றது ஒரு அளவு கடந்து என்றால் அதற்கு காரணம் அந்த மனிதனுடைய செயற்பாடுகள். எனவே இஸ்லாத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால் இஸ்லாத்தை பற்றி கற்றுக்கொள்ளுங்கள், கற்காது பேசாதீர்கள். வரலாற்றில் சிறந்த மிகச்சிறந்த உதாரணம் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய தங்கை இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார் சகோதரி என்பதற்காக அவரை கொலை செய்வதற்காக செல்கிறார். இறுதியிலே அந்த இடத்தில் சென்று இஸ்லாத்தை ஏற்கும் அளவுக்கு அவருடைய மனம் மாறுகிறது. வெளியிலே கண்ட இஸ்லாம் அல்ல அவர் அன்று உள்ளே கண்டது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு மிகப்பெரிய காரணம் இன்றைய உலகத்திலே இன்றைய உலகத்தில் அதிகளவானோர் பின்பற்றுகின்ற வழிமுறைகளில் மிக முக்கியமானது இஸ்லாம். இந்த உலகத்தினுடைய பெரும்பாலான நாடுகள் இருப்பது இஸ்லாமிய வழிமுறைகளில். அப்படிப்பட்ட நேரத்தில் இஸ்லாத்தை உங்களை போன்ற எதற்கும் ஒவ்வாத ஒருவர் கொச்சைப்படுத்த நினைத்தால் கொச்சைப்படுவது இஸ்லாம் அல்ல, இஸ்லாத்தை கொச்சைப்படுத்த நினைத்த உங்களை நீங்களே கொச்சைப்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதுதான் உண்மையானது. எனவே அன்பான நேயர்களே, இலங்கை பாராளுமன்றம் என்பது அரசியல் ரீதியான அரசியல் நகர்வுகள், அரசியல் நிர்வாகம் சார்ந்த ஒரு இடமாக இருக்கலாம். ஆனால் அதிலே இவ்வளவு காலமும் இதுவரை எந்த ஒரு இனவாதியும் கூட, வெளியிலே இனவாதிகள் என்று அடையாளமிடப்பட்டவர்கள் கூட பாராளுமன்றத்தில் இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டது கிடையாது. அந்தளவு அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன தண்டனை என்பதனையும் தாண்டி இப்படிப்பட்டவர்களை ஏன் சமூகத்தில் உயர்த்தி பிடிக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு பதில் அவர்களுக்கு வாக்களித்த மக்களிடம்தான் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.